கிறிஸ்துவுக்குள்ளான மனுஷனுக்கு பென்சில் ஒரு மாதிரி. அன்புக்குரியவர்களே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று 2 கொரிந்தியர் 5:17 புது சிருஷ்டியே காரியம் என்று கலாத்தியர் 6:15 சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷன் எப்படி புதிதாக்கப்படுகிறான் என்பதற்கு பென்சில் ஒரு மாதிரியாக இருக்கிறது. எப்படி எனில், பென்சில் இயல்பாக இப்படி படத்தில் பார்க்கிற தோற்றத்தில் தான் இருக்கும். ஒரு மனுஷன் இந்த பென்சிலை பயன்படுத்த வேண்டுமென்றால் இதனுடைய முனை செதுக்கப்பட வேண்டும். அதற்கு ஒரு கட்டர் தேவை. பென்சிலை கட்டருக்குள் வைத்து செதுக்கும் போது பென்சிலின் மேற்பகுதியில் உள்ள மரத்துகள்கள் அகற்றப்பட்டு அதை பயன்படுத்த விரும்புகிற மனுஷன் எந்த அளவு அதை கூர்மையாக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அது வரைக்கும் அதன் மேல் பகுதியில் உள்ள மரத்துகள்களை அகற்றுகிறான். முடிவிலே அது மிகவும் கூர்மையாக மாறுகிறது. அதனுடைய கூர்மைத்தன்மை அதை பயன்படுத்துகிற மனுஷனுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி இருக்கும். அது தேவையான அளவு கூர்மையாக்கப்பட்ட பின்பு அதை கொண்டு அந்த மனுஷன் தன் விருப்பப்படி எழுதவோ ஓவியம் வரையவோ செய்யலாம். மொட்டையான ஒரு பென்சிலை கொண்டு எந்த காரியத்தையும் பயன்படுத்த முடியாது. அதுபோலவே கிறிஸ்துவுக்குள்ளான மனுஷனும் ஆரம்பத்தில் இப்படித்தான் இருக்கிறான். கட்டருக்குள் இருக்கிற பென்சில் எப்படி புதிதும் கூர்மையுமாக்கப்படுகிறதோ அப்படியே கிறிஸ்துவுக்குள் இருக்கிற மனுஷனும் புதிதும் கூர்மையுமாக்கப்படுகிறான். எப்படி ஒரு பென்சிலின் மேற்பகுதியில் உள்ள தேவையில்லாத பொருள் அகற்றப்படுகிறதோ அப்படியே கிறிஸ்துவுக்குள்ளான மனுஷனிடமிருந்து தேவையில்லாதவற்றை தேவன் அகற்றுகிறார். முடிவிலே அந்த பென்சில் கூர்மையாக்கப்பட்டு மனுஷன் பயன்படுத்த உருவாக்கப்படுகிறதோ அதே போலவே கிறிஸ்துவுக்குள்ளான மனுஷனையும் ஆவியானவர் தம்முடைய சித்தத்தின்படி உருவாக்கி தேவ சித்தம் செய்யத்தக்க புது படைப்பாக்குகிறார். மேலும் தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக வேத வாக்கியங்கள் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. அவைகள் நமக்கு உபதேசிக்கும், நம்மை கடிந்து கொள்ளும், நமக்கு நீதியை கற்றுக் கொடுக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பரிமாண மாற்றம் அடையாமல் கிறிஸ்தவ ஜீவிதத்தில் நாம் வெற்றியடைய முடியாது. இன்று விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகர் புது சிருஷ்டியாகிற காரியத்தில் அவர்கள் பூரணம் அடையாமல் இருப்பதை அநேகர் இடறி விடுவதற்கான காரணம் என்று சொல்லுவேன். அன்புக்குரியவர்களை, கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தது போல நாமும் நம்முடைய மாம்ச சிந்தை முழுவதும் சாகடிக்கப்பட்டு ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்டு அதில் வளர்ந்து பூரணப்பட்டு தன்னை படைத்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடைந்து புதிதாக்கப்பட்டிருக்கிற புதிய மனுஷனின் சாயல் நமக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்கிற உணர்வடையும் வரைக்கும் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த காத்திருப்பில் உபத்திரவங்கள், சோர்வுகள், வெறுமையான அனுபவங்கள், தோல்வி போன்ற சூழ்நிலைகள் பல நேரங்களில் நமக்கு ஏற்படலாம். ஆனால் முடிவு நிச்சயம் உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. கால தாமதமாகலாம், மாதங்கள் வருடங்கள் கடந்து செல்லலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு முன்குறித்த காலத்தில் அந்த காரியம் நேர்த்தியாக நடக்கும். எனவே காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். காத்திருந்து காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்தவர்களை மாதிரிகளாக நோக்குங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.